அது வெள்ளை நிறத்துல பேசுனீங்க, அது நிறைய மூவ்மெண்ட் ஆயிட்டு அப்புறம் கோல்டன் நிறத்துலயே நிறைய மூவ்மெண்ட் ஆயிடுச்சு.
குதிரை.
ஆமா, கரெக்டா.
சூப்பர்.
குதிரையை நம்ம ஆஃபீஸ் டேபிள்ல வைக்கலாம், பசங்க படிக்கிற இடத்துல வைக்கலாம். எப்படி வந்து குதிரை வந்து சோர்ந்து போகாதோ, ஏன்னா அந்த குதிரை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு தன்மை கொண்டது. ஒரு கடிவாளம் நீங்க போட்டா மட்டும்தான் மனசு வந்து ஸ்ட்ரெயிட்டா போகும். அந்த கடிவாளம் போடாத பொழுது உங்க மனது எப்படி வந்து இதுவாகுதோ அது மாதிரி ஆயிடும். ஸோ இந்த குதிரையை நீங்க ஒரு ரெட்டையாவும் வைக்கலாம், இல்ல ஒத்தையாவும் வைக்கலாம். நீங்க ரெட்டை குதிரையை வைங்க, உங்க வாழ்க்கை நல்ல வளமா இருக்கும், நலமா இருக்கும். ஏன்னா ஒரு டயர் ஓடுறதுக்கும் ரெட்டை டயர் ஓடுறதுக்கும் வித்தியாசமா இருக்கு.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம SRISHTI OLIயில ஒரு சூப்பரான ப்ராடக்டை தான் பார்க்க போறோம். அது என்ன ப்ராடக்ட் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம SRISHTI OLI shop எங்க இருக்கு அப்படின்னு புதுசா பார்க்கக்கூடிய சொந்தங்களுக்காக சொல்லுங்க ஜி.
நம்ம SRISHTI OLI எங்க இருக்குன்னா வயா தாம்பரம் டு செங்கல்பட்டு. இப்போ தாம்பரம் ஜங்ஷன்லேருந்து வர போறீங்கன்னா கரெக்டாக 18 கிலோமீட்டர், செங்கல்பட்டு ஜங்ஷன்லேருந்து வர போறீங்கன்னா கரெக்டாக 13 கிலோமீட்டர். ரெண்டுத்துக்கும் நடுவில் GST ரோட்ல மறைமலை நகர் அப்படின்ற இடத்துல மெயின் ரோடை பார்த்த மாதிரி ஜாக்கி ஷோரூம் பக்கத்துல SBI bank கீழே காலையில 10:30 மணிக்கு ஷாப் திறக்கிறோம். நைட் 8:30 மணி வரைக்கும் இருக்கு. செவ்வாய்க்கிழமை வாரத்துல செவ்வாய்க்கிழமை டியூஸ்டே மட்டும் லீவு.
இன்னைக்கு நம்ம SRISHTI OLIயில ஒரு சூப்பரான ப்ராடக்ட் பார்க்க போறோம் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா? அதை ரொம்ப அருமையா Sai Balaji அவர்கள் நமக்காக எக்ஸ்பிளைன் பண்ண போறாங்க. என்ன ப்ராடக்ட் ஜி அது?
இல்லை, ஏற்கனவே பார்த்த ப்ராடக்ட் தான் அக்கா, நீங்களும் தான் பேசுனீங்க. அது வெள்ளை நிறத்துல பேசுனீங்க, அது நிறைய மூவ்மெண்ட் ஆயிட்டு அப்புறம் கோல்டன் நிறத்துலயே நிறைய மூவ்மெண்ட் ஆயிடுச்சு.
குதிரை.
ஆமா, கரெக்டாக சொல்லிட்டீங்க.
சூப்பர்.
ஸோ குதிரை தான். அதுல பெரிய சைஸ் வச்சிருக்கிறதுக்கு நிறைய பேர் விருப்பம் இருந்து வாங்கிட்டு இருந்தாங்களே, அதுல சின்ன சைஸ் வேணும் அப்படின்னு நிறைய பேர் ரெக்குவயர்மெண்ட் வந்து கேட்டிருந்தாங்க இங்க ஷாப்ல நேர்ல வந்து ஃபோன் கால்ல. அதனால சின்ன சைஸ் இந்த 4 இன்ச்சு சைஸ்ல அழகா கியூட்டா நம்ம இதுவா பண்ணியிருக்கிறோம். ஸோ அதை பத்தி தான் பார்க்க போறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னை ஈண்டெடுத்த தாயாகவும் உலக மக்களால தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதான்னு சொல்லுவாங்க, அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி என்னோட குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள் அவரோட பொற்பாதங்களை வணங்கி, தத்தகரியானந்தா பொட்டு சுவாமிகள் சொல்றாங்க அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள்ள இருந்து என் நாவல பேசக்கூடிய காளி தேவியோட அனுகிரகத்தினால சித்தர் மரபுல சித்தர் முறைப்படி சித்தர்களோட ஆசையோட மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய 3 விஷயத்த மெயினா வச்சு ஒரு ஆன்மீக ஸ்தாபனம், அதாவது காலடி எடுத்து வைத்தாலே மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆன்மீக ஸ்தாபனத்தை இந்த புவனேஸ்வரி அருளால நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம். ஸோ எப்பேற்பட்ட வலி வேதனை கஷ்ட துன்ப துயரமா இருந்தாலும், திருமணம் ஆகலை, கல்யாணமா இது குழந்தை பேர் இல்லை, எந்த பிரச்சனையா இருந்தாலுமே இங்க முழுமையா நம்பி வந்துட்டாங்கன்னா, அதுவும் நம்பிக்கையோட பக்தி சிரத்தையோட ஒரு பொருள் பர்ச்சேஸ் பண்ணா கூட அவங்க வாழ்க்கையில பல மாற்றத்தையும் பல ஏற்றத்தையும் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இதுக்கெல்லாம் காரணமே அம்பாள் தான். அந்த அம்பாள் இல்லைன்னா நம்ம இல்லை.
நிச்சயமா.
ஏன்னா அவ தான் இந்த கடையை நடத்திக்கிட்டு இருக்கானே நம்ம சொல்லலாம். ஸோ அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய எல்லாருக்குமே, அதாவது அடித்தட்டு மக்கள்ல இருந்து மேல்தட்டு மக்கள் வரைக்கும் எல்லாருமே பயனடைகிற வகையில் இதெல்லாம் சிருஷ்டி ஒளியில நம்ம ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் நம்ம மெனக்கிட்டு கம்மி பட்ஜெட்லையும் இருக்கணும், அதே நேரம் குவாலிட்டியாகவும் இருக்கணும்னு தேடி தேடி நம்ம வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் கொண்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு பார்க்க போறது குதிரை. குதிரை அப்படின்னும் பொழுது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குபேரன் கிட்ட இருக்கக்கூடியதும் குதிரை தான். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா இந்திரன் கீழே இருக்கிறதும் குதிரை தான், சூரிய தேவன் கீழே இருக்கிறதும் குதிரை தான். ஸோ குதிரை அப்படின்றது ஒரு ராஜாவோட படையில இருக்கக்கூடிய ஒரு ஒரு முக்கியமான ஒரு இதுவா இருக்கும், வெப்பனா இருக்கும்.
மிக முக்கியமான ஒரு ஆமா, ஆமா.
ஸோ குதிரைப்படை, யானை படைன்னு சொல்லுவாங்க. அந்த யானை குதிரைன்றது எல்லாருமே அப்ப வச்சிருந்தாங்க. ஸோ குதிரையை வந்து பரின்னு சொல்லுவாங்க. பரினா உங்களுக்கு வந்து செல்வம்னு அர்த்தம். ஸோ நம்ம இந்த செல்வத்தை வந்து அளப்பரியதுன்னு சொல்லுவாங்க. அந்த காட்டு குதிரையை வந்து யாரும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. எதனாலனா அது காடு முழுக்க திரியும், அதோட இது வந்து அன்கண்ட்ரோல்டா இருக்கும், வேகமா ஓடும், எப்படி நடந்துக்கணும்னு தெரியும், முரட்டுத்தனமா இருக்கும்.
ம், ம்.
அதே வளர்க்கக்கூடிய குதிரைக்கு கடிவாளம் கட்டுவாங்க.
ம்.
ஸோ நீங்க ஒரு பழமொழி கூட கேள்விப்பட்டிருப்பீங்க, ஸோ இவனுக்கு ஒரு கடிவாளம் போட்டாதான் சரி வரும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ஆமா.
ஏன்னா கொஞ்சம் முரட்டுத்தனமா, கொஞ்சம் வீரியமா, ஆக்ரோஷமா நடந்துக்கிறவங்களுக்கு கடிவாளம் சொல்லி கல்யாணம்னு சொல்லுவாங்க. இந்த கல்யாணம் பாக்கியம் இல்லாதவங்க, அதே போல வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கையில ஏதோ ஒரு கோலை அச்சீவ் பண்ண முடியாம தவிக்கிறவங்க, வாஸ்து குறை, அந்த வாஸ்துன்றது மீன் தான்.
ம், ம். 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 ம்.
ஸோ அந்த வாஸ்து குறைக்கு தான் நம்ம மீன், அதுக்கப்புறம் யானை, குதிரை, மயில், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அந்த காலத்துல நம்ம வீட்டுல ஏதோ ஒரு ஸ்டாச்சுவா எங்கேயாவது இருக்கும்.
ம். ம்.
ஆனா இப்போ அதெல்லாம் யாருமே தெரிய மாட்டேங்குது.
ஆமா, ஆமா.
அது தெரிஞ்சாதான் அதை வைக்கணுன்றது இப்பதான் நம்மளோட சிருஷ்டி ஒளி வாயிலா ஒவ்வொன்றா நம்ம இது பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
ஸோ அந்த இதுல இந்த குதிரை வந்து ரெண்டு காலை தூக்கி ரெண்டு கால் பூமியில ஊன்றி அதோட முதுகு இதுல வந்து பாத்தீங்கன்னா செல்வங்களை கொண்டு வருது.
ம்.
அது கால் கீழே செல்வங்கள் கொட்டி கிடக்கிற மாதிரியும். எதனாலனா எவ்வளவு வேகத்துல நம்ம ஓடுறோமோ அதை வச்சுதான் நம்மளோட வாழ்க்கை பயணம்.
ம்.
நம்ம சோர்ந்து உட்காந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வாழ்க்கையில ஜெயிக்க முடியாது. ஸோ நம்ம ஓடிக்கிட்டே இருக்கணும்.
நிச்சயமா, நிச்சயமா.
அதாவது ஓடணும்னு பொழுது நம்மளோட இலக்கு, நம்மளோட பயணம் வந்து கரெக்டான திசையை நோக்கி ஓடுதா அப்படின்றது இருக்கும்.
ம், ம்.
இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஆமை வேகமா ஓடுமான்னு கேட்டா எல்லாரும் சொல்லுவாங்க, வேகமா எப்படிங்க ஆமை ஓடும், ஒரு முயலை விட்டா கூட வேகமா ஓடும்.
ம். ம்.
ஆனா ஹார்ட் ஒர்க், ஸ்மார்ட் ஒர்க் ரெண்டு இருக்கு.
ம்.
ஸோ ஹார்ட் ஒர்க் வந்து முயல், ஸ்மார்ட் ஒர்க் வந்து ஆமை.
ஆமா, ஆமா.
ஸோ நம்ம எப்படி இருக்கணும்னா, நம்ம இதுக்கு எடுத்துக்காட்டே நம்ம சொல்றோம் பாருங்களேன். ரஜினிகாந்த் வந்து ஒரு படம், அதாவது பாபா அப்படின்னு சொல்லி ஒரு ஆன்மீக படம் நடிக்கணும்னு சொல்லி நடிக்கிறாரு. அது ஃபிளாப் ஆயிடுது.
ம்.
அப்போ அந்த அடுத்த படம் வந்து அவர் சந்திரமுகின்ற இதுல இது பண்ணும்பொழுது அவர் சொல்றாரு, நான் ஒண்ணு யானை கடை ஏறி நின்று அடிச்சா கீழே விழுறதுக்கு நான் குதிரை அடிச்ச நிமிஷம் எழுந்துப்பேன் அப்படின்னு.
ம். ஆமா. மீட்டிங்ல சொல்லுவார்.
ஏன்னா குதிரை கீழே விழுந்த நிமிஷம் உடனே எழுந்துச்சு நிற்கும்.
டக்குன்னு எந்தின்றும். ஆமா.
அதே மாதிரி அதோட வாழை கீழே படல விடாம பார்த்துட்டு நிற்கும். ஸோ அது ரொம்ப இதுவா இருக்கும்.
ம், ம்.
வேகத்துல வந்து
ஆனா நீங்க இவ்ளோ ரொம்ப சூப்பரா அழகா அந்த குதிரையை எக்ஸ்பிளைன் பண்ணும்போது அந்த குதிரையை பார்க்கணும் நேர்ல அப்படின்னு ஒரு ஆசை வரும் இல்லையா? ஸோ அந்த குதிரையை வச்சு நம்ம அதை பத்தி பேசுவோம்.
இதுதான்க்கா நீங்க கேட்ட அந்த குதிரை, ஆசைப்பட்ட அந்த குதிரை. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம எப்படி அந்த அரோனா மீன் சொன்னோம் இல்லைங்களா, கோல்டன் கலர்ல அழகா ரொம்ப கியூட்டா வாஸ்துக்காக எல்லாரும் வாங்கினாங்க, நிறைய மூவ்மெண்ட் ஆச்சு.
ரொம்ப அழகா இருக்கு. ஆமா ஆமா. ம்.
இப்போ நம்ம அதுலயே இன்னொரு பேட்டர்ன் ஒன்று பண்ணிக்கிறோம், கூடிய சீக்கிரத்தில் அது சில்வர்ல வரப்போகுது, நம்ம பண்ணிடுறோம்.
ரிலீஸ் பண்ணிடுவோம்.
ஸோ அந்த மாதிரி இந்த குதிரை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும் பாருங்க, அலங்காரமா இருக்கும். அந்த குதிரையோட பின்பகுதியிலாம் பாத்தீங்கன்னா அலங்காரம் பண்ணியிருப்பாங்க.
ஆமா ஆமா.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா அந்த செல்வம் இந்த பாருங்க கட்டி, ஆமா, அதோட மேல உட்கார்ந்து இருக்கிறவங்களோட இதுல இருந்து காசு கீழே கொட்டுற மாதிரி, அதோட கீழே இருந்து காசு கொட்டுற மாதிரி வச்சிருப்பாங்க.
நிறைய காசுகள் வந்து கொட்டுற மாதிரி இருக்கு. ம். ம்.
அதாவது இந்த குதிரை மேல யார் சவாரி பண்ணுவாங்கன்னா மனிதன் தான் சவாரி பண்ண போறான் ஜென்ரலாவே.
ம். ம்.
இது அந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் தான்.
ம். ஓகே.
ஸோ இந்த மாதிரி தெய்வமோ அந்த யாரோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா கருப்பு சாமிக்கு குதிரை இருக்கு. ஸோ காவல் தெய்வம்னு சொல்லலாம், காவல் காக்கக்கூடியது.
ம்.
ஸோ நம்மை பாதுகாக்கக்கூடிய, அதாவது பணம் சம்பாதிக்கிறதுன்றது ஒரு ரகம், சம்பாதிச்ச பணத்தை நம்ம வந்து பாதுகாக்கணும் அப்படின்றது இன்னொரு ரகம்.
ம். ம். ம்.
அந்த சம்பாதிக்கிற பணத்தை தேவையில்லாம விரைய செலவாக்காம அதை பயனுள்ளதா, அது நம்ம வாழ்க்கைக்கு தேவைப்படக்கூடிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாவோ இல்லை ஒரு இஎம்ஐ கட்டுறதுல கூட ஒரு கவனமா, ஒரு தேவையில்லாத விரைய செலவை தடுக்கிறதுக்கு நம்ம வாழ்க்கையில இதுவா இருக்கிறதுக்கு.
ம். ம். ம்.
அதே மாதிரி நமக்கு கிடைச்சது போதும்னு சொல்லி நம்ம எல்லாத்தையும் வாங்குறோம். ஆனா எது வாஸ்துல இருக்கு, எது வாஸ்துல இல்லைன்னு தெரியல. பூமியா இருந்தாலும் சரி, அது வீடா இருந்தாலும் சரி, அது கடையா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும். ஸோ அந்த இதுக்கு நமக்கு ஏத்த மாதிரி நம்ம மாத்திக்கிறதுக்கு இந்த குதிரையை நம்ம ஆஃபீஸ் டேபிள்ல வைக்கலாம், பசங்க படிக்கிற இடத்துல வைக்கலாம். எப்படி வந்து குதிரை வந்து சோர்ந்து போகாதோ, ஏன்னா அந்த குதிரை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு தன்மை கொண்டதா இருக்கும். நான் சொன்னேன் இல்லைங்களா, அதுக்கு கடிவாளம் போடாத வரைக்கும் அதோட எப்படி வந்து யானையோட பலம் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு தெரியாது. அதோட யானையை வந்து ஒரு சின்ன சங்கிலியில கட்டி விடுவாங்க, அந்த சங்கிலிக்காக அது அப்படியே ஆடிக்கிட்டே அங்கேயே நின்றுட்டு இருக்கும்.
ஆமா.
அந்த மாதிரி இந்த குதிரைக்கு இப்படி கடிவாளம் போட்டோம்னா அதோட இலக்கை மட்டும் நோக்கி ஓடிக்கிட்டே தான் இருக்குமே தவிர்த்து அது எங்கேயும் பேனிக் ஆகாது.
ம். ம். கரெக்ட்.
ஆனா அந்த இதுவை எடுத்து விட்டுட்டீங்கன்னா அது வான்னு கண்ணா அப்படின்னு மனசு வந்து அதே மாதிரிதான்.
இஷ்டத்துக்கு போகும்.
ஒரு கடிவாளம் நீங்க போட்டா மட்டும்தான் மனசு வந்து ஸ்ட்ரெயிட்டா போகும். அந்த கடிவாளம் போடாத பொழுது உங்க மனது எப்படி வந்து இதுவாகுதோ அது மாதிரி ஆயிடும். ஸோ இந்த குதிரையை நீங்க ஒரு ரெட்டையாவும் வைக்கலாம், இல்லை ஒத்தையாவும் வைக்கலாம்.
வச்சுக்கலாம்.
ரெட்டையா வைக்கும் பொழுது உங்களுக்கு ரொம்ப இதுவாக இருக்கும். SRISHTI OLI லோகோல பாத்தீங்கன்னா தெரியும், நான் வந்து பாத்தீங்கன்னா ஃபீனிக்ஸ் குதிரை வச்சிருப்பேன்.
ஆமா.
ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா ரெட்டை குதிரை இதே மாதிரி தான் வச்சிருப்பேன் நான். ரொம்ப அற்புதமா இருக்கும். ஸோ இந்த குதிரையை நீங்க வைப்பதன் மூலியமா ரொம்ப கம்மி பட்ஜெட்டில் தான் இருக்கும். 300 ருபீஸ் ஒரு குதிரை வந்து ப்ரைஸ் வந்து 300 ருபீஸ்ல பண்ணியிருக்கோம். ஸோ ரொம்ப அற்புதமா இருக்கும். இதுக்கு வந்து பூஜை பண்ணியிருக்கோம். ஸோ அந்த காலத்துல ஒரு ராஜா நலிவடைஞ்சு போனா அஸ்வமேத யாகம்னு பண்ணுவாங்க. குழந்தை பாக்கியம் இல்லைன்னா இந்த மாதிரி குதிரையை வச்சு பூஜை பண்ணி தான் இது பண்ணி தருவாங்க. ஸோ ஒரு நைட்டு முழுக்க அந்த ராணிகள் இருப்பாங்க, அதனால அந்த குதிரையை வந்து இது பண்ணிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில குதிரை வந்து ரொம்ப இன்றியமையாத ஒரு விஷயமா இருக்கும். ஸோ நிறைய பேர் பெரிய இதுல வந்து எனக்கு வைக்கிறது இடம் இல்லைங்க, வாங்கணும்னு ஆசை, ஆனால் கம்மி ரேட்ல இருக்கு, ஆனால் வைக்க இடம் இல்லை, எனக்கு சின்ன சின்னதா வேணும்னு நிறைய பேர் ரிக்குவயர்மெண்ட் கேட்டதுனால தான் இந்த வாட்டி சின்ன குதிரையா பண்ணியிருக்கோம்.
சின்ன குதிரை. ஆனா பெரிய சைஸும் அவைலபிள் இருக்கு.
ஆமா இருக்கு, பெரிய சைஸ்ல எல்லாமே இருக்கு, சின்னதுல இருந்து பெருசு வரைக்கும். நம்ம சின்னது இதுதான், இதுல இருந்து பெருசு வரைக்கும் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு.
பெருசு வரைக்கும்.
எது வேணும்னாலும் நேர்ல வந்து நீங்க கலெக்ட் பண்ணுங்க, எல்லாத்துக்கும் ஒரே தன்மை தான்.
இதனுடைய விலை வந்து 300 ரூபாய் இல்லையா?
ஆமா, ஒரே ஒரு பிரைஸ் வந்து 300 ரூபாய்.
300.
வாஸ்து
நீங்க சொன்ன மாதிரி ரெட்டையா வச்சா இன்னும் சிறப்பு, கூடுதல் சிறப்பு.
ஆமா, ரொம்ப சிறப்பா இருக்கும். எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா ஒத்தையா வைக்கிறதோட ரெட்டை குதிரை, அதாவது ரெட்டை குதிரையை வந்து நீங்க பிடிக்கிறது வந்து ரொம்ப இதுவா இருக்கும். அதனால தான் சூரியனார் 7 குதிரை போட்டுன இதுல வருவாரு.
ஆமா, தேர்ல வருவார்.
அதே போல வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனனுக்கு வந்து தேரோட்டியா இருக்கும்போது அவருக்கு நிறைய குதிரைகள், ஒவ்வொரு குதிரைக்கும் ஒரு ஒரு தன்மை இருக்கு. ஸோ நீங்க ரெட்டை குதிரையை வைங்க, உங்க வாழ்க்கை நல்ல வளமா இருக்கும், நலமா இருக்கும். ஏன்னா ஒரு டயர் ஓடுறதுக்கும் ரெட்டை டயர் ஓடுறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஸோ அதோட தன்மையே வேற. 2 குதிரையை வைக்கும் போது வாழ்க்கையில நல்ல மாற்றம் பார்க்கலாம்.
நம்ம நல்ல முன்னேறணும், நல்ல ஒரு ஃபாஸ்டா முன்னேறணும் அப்படின்னு நினைச்சாலும் அந்த வேகத்திலையும் ஒரு நிதானம் இருக்கணும் இல்லையா? ஸோ நிதானத்தோட நல்ல ஒரு வேகமான முன்னேற்றத்தை தரக்கூடிய இந்த அற்புதமான குதிரையை நீங்களும் வாங்கி பயன்பெறுங்க. ரொம்ப அழகா கியூட்டா பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா இருக்கு. ஏன்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ரொம்ப பெரிய குதிரை வைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, எங்களுக்கு இடம் பத்தலை அப்படின்னு. உங்களுக்காகவே பிரத்யேகமா இந்த குதிரை இப்ப வந்திருக்கு. நீங்க எல்லாருமே கேட்டிருந்தீங்க, ரொம்ப பெரிய வாஸ்து குதிரை வந்து எங்க வீட்டுல வைக்கிறதுக்கு வந்து இடம் பத்தலை அப்படின்ற மாதிரி. உங்களுக்காகவே ரொம்ப காம்பேக்டா கியூட்டா சின்ன அழகான வாஸ்து குதிரை உங்களுக்காக நம்ம சிருஷ்டி ஒளியில இப்ப வந்திருக்கு. ரொம்ப அழகா பண மூட்டைகளோட உங்க இல்லத்தை நோக்கி வரக்கூடிய ஒரு வாஸ்து குதிரை அப்படின்னு சொல்லலாம். இந்த அற்புதமான வாஸ்து குதிரை உங்க எல்லாருக்கும் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, வாஸ்துவால உங்க வீடே மாறணும், நிறைய வாஸ்து பிரச்சனைகள் இருக்கு என் வீட்டுல, இடிக்காம உடைக்காம சின்ன விஷயத்தோட என்னோட வீட்டை வந்து மாத்தணும் நல்ல முறையில அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த வாஸ்து குதிரையை நீங்க பயன்படுத்திக்கலாம் இல்லையா ஜி?
பண்ணலாம்.
நிச்சயமா 2 வாஸ்து குதிரையா வாங்கிக்கோங்க. ரெண்டா வாங்குனீங்கன்னா இரட்டிப்பு பலன்கள் உங்க இல்லம் தேடி வரும்.
இல்லை, ஏன் ரெண்டா வாங்கணும்னா கணவன் மனைவி அப்படின்னு, அதாவது ஆண் பெண் இரு பாலகர்னு சொல்ல மாதிரி ஒவ்வொருத்தரோட மைண்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா ரைட் பிரெயின் லெஃப்ட் பிரெயின் இந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ எந்த நேரத்தில் எந்த பிரெயின் ஒர்க் ஆகுது, எந்த நேரத்தில் என்ன சிந்தனைகள் எதுவாகுதுன்னு நமக்கு தெரியாது.
ஆக்டிவேட் ஆகுது,
ஸோ ஒரு குதிரை இதுவாக இல்லைனாலும் இன்னொரு குதிரையாவது அது தள்ளிக்கிட்டு போகும் வாழ்க்கை எப்பயுமே.
பேலன்ஸ்டா போகும் லைஃப் இல்லையா?
ஆமாம், ஒரு குதிரையை வச்சுட்டு இருக்கும்போது அது சோர்ந்து போனால் கூட இன்னொரு குதிரையோட அந்த சப்போர்ட்ல இந்த வண்டி ஓடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம ஒரு வீட்டில் இருக்கும் பொழுது அந்த 2 குதிரையா நம்ம வைக்கும் பொழுது அதோட மாற்றமே அளப்பறையதாக இருக்கும்.
தனியா இருக்கும். நிச்சயமா இந்த அழகான வாஸ்து குதிரை உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில வேற ஒரு யூஸ்ஃபுல்லான ப்ராடக்டோட Sai Balaji அவர்களோட உங்க எல்லாரையும் நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
SRISHTI OLI, எங்கள் சிருஷ்டி ஒலி, சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி. வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.